அனைவருக்கும் வணக்கம். இது Krishoba Academy Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவு ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கிடைக்கிற டைமை சரியாக பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க. எப்படா டைம் கிடைக்கும் படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்குள்ளே வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்மளுடைய 90 டேஸ் பிளான் வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்க கரெக்டாக வந்து நம்ம ஒன்று ஒன்று கொடுத்துட்ருக்கோம். அப்படியே என் பின்னாடி பின்தொடர்ந்தோ இல்லை என் கூடவோ ட்ராவல் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? இந்த 90 டேஸ் பிளானை நீங்கள் வந்து பக்காவாக நீங்கள் வந்து முடிக்கிறீங்க, அதாவது பின்தொடர்ந்து வந்தோ இல்லை என் கூடவே ட்ராவல் பண்ணிவிட்டு நீங்கள் முடிக்கிறீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் சொல்கிறேன், 2025 நீங்கள் வேலை வாங்குறதுக்கான பாசிபிள் 100% இல்லை 200% இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த 90 டேஸ் பிளானை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம எவ்வளோ முடிக்கிறோம், எவ்வளோ படிக்கிறோம், மற்றவங்க எப்படி போகிறாங்க, இதெல்லாம் கன்சிடர் பண்ணாமல் நீங்கள் எப்போ வந்து உங்களுக்கான ஒரு வழி இதுதான், சரி ஓகே, இதன்படி நம்ம பயணிக்கிறோம், இதன்படி நம்ம படிச்சுட்ருக்கோம், சாட்டிஸ்ஃபையாக முடிக்கிறோம் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் எப்போ உங்கள் மைண்டுக்குள்ளே வருதோ அப்போ தான் நீங்கள் அந்த போஸ்டிங்கே வாங்க முடியும். ஓகேங்களா? யாரை பற்றி நினைக்காம நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, படிக்கிறது சாட்டிஸ்ஃபையாக படிக்கிறோமா, திருப்தியாக படிக்கிறோமா அப்படிங்கிறது மட்டும் மைண்டில் வச்சுட்டு அதன்படி மூவ் பண்ண பாருங்கள். வேகமாக ஓடுறவங்க எந்தளவுக்கு ஓடுவாங்கன்னு நமக்கு தெரியாது, மெதுவாக ஓடுறவங்க எந்த அளவுக்கு மெதுவாக வருவாங்கன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் எப்படி போகிறீங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ என்னென்னா டாப் 500 GK questions நம்ம வந்து டாப் 500 மேக்ஸ் சம்ஸ்ன்னு நம்ம ஒரு சீரீஸ் வந்து நம்ம கொடுத்தோம். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா அந்த 500 சம்ஸ் நீங்கள் பார்த்துட்டு போகிறவங்க மினிமம் எந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருந்தாலும் சரி 22 கொஸ்டின்ஸுக்கு கீழே கம்மி போட வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த 500 சம்முக்குள்ளே எல்லா மாடலும் எல்லா சாப்டரும் எல்லா தலைப்புலையும் பார்த்தீங்கன்னா கலந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ நம்ம மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் ரீசெண்டாக கேட்டதுலேருந்து அப்படியே பேக்கில் போனால் 2024 கொஸ்டின், 23 கொஸ்டின் எல்லாமே கவர் பண்ணியிருப்போம், எல்லா மாடல் சம்மும். ஓகேங்களா? அப்போ அதை 500 சம் நம்ம பார்க்கும்போது கன்ஃபார்ம் 20க்கு கீழே வந்து ஒருத்தர் கூட குறைய வாய்ப்பு இல்லை, கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தோம். அதே மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஜிகேக்கு கொடுக்க போகிறோம். ஆனால் ஜிகே கொடுக்கும்போது நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, நான் ஆல்ரெடி ஜிகே கொடுக்கணும்னு வந்து முடிவு பண்ணியிருந்தேன். ஓகே, நம்ம ஜனவரி மாதத்துலேருந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் என்னென்னா அந்த ஜிகே 500 கொஸ்டின்ஸும் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக பண்ணி கொடுக்கணும். அதாவது நீங்கள் அதை கற்றுக்கிறதே தெரியக்கூடாது, ஆனால் 500 கொஸ்டின் நம்ம வந்து முடிச்சிருக்கணும் ஜிகே ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ நம்ம 500 இந்த டாப் 90 டேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதான் 90 டேஸ் பிளானில். இப்போ இந்த 90 டேஸ் பிளானில் என்ன பண்ண போகிறேன், ஒவ்வொரு பாடமாக நம்ம முடிக்கிறோம்ல. இப்போ நம்ம இந்திய அரசியலமைப்பு முடிச்சிருப்போம், கரெக்டுங்களா? சரி, ஓகே. இப்போ இந்திய அரசியலமைப்பிலிருந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கேள்விகள் அப்படிங்கிற மாதிரி அஞ்சஞ்சு கேள்விகள் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு வீடியோ எப்படி நம்ம வந்து மேக்ஸுக்கு என்ன பண்ணோம், நம்ம அஞ்சஞ்சு சம்மு ஒரு வீடியோ, மொத்தம் 100 சம்மு 500 கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணோமா? 100 வீடியோ 500 சம்மு, ஒரு ஒரு வீடியோலையும் 5 5 கொஸ்டின் மட்டும்தான் நம்ம சம்மு நடத்தியிருப்போம். அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒவ்வொரு வீடியோலையும் 5 5 கொஸ்டின் தான். ஆனால் அந்த 5 கொஸ்டின் எப்படி தெரியுமா கொடுக்க போகிறோம்? வித் எக்ஸ்பிளனேஷனோட கொடுக்க போகிறோம். அதாவது கொஸ்டின் மேலே இருக்கும், ஓகேங்களா? அதுக்கு அது அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னங்கிறது கீழே எக்ஸ்பிளனேஷனோட புக்கில் இருக்கிற தகவல் கொடுத்து, புக்கில் இல்லாத ஒரு தகவல் இருந்துச்சுன்னா அதை வந்து இன்க்ளூட் பண்ணி வித் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனோட சேர்த்து கொடுக்க போகிறோம். ஆனால் ஒரு ஒரு வீடியோலையும் 5 கொஸ்டின் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்ட் 1 பார்ட் 2 அப்படிங்கிற மாதிரி 500 கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 வீடியோ நம்ம வந்து பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணிடுவோம். அப்போ என்னன்னா GK ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரும் சேர்த்தே நீங்கள் கவர் பண்ண போகிறீங்க. இது நீங்கள் தனியாக போய் பார்க்கும்போது சிரமமாக இருக்கும். இப்போ பாடத்தை முடிக்க முடிக்க நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருக்கும்? ரிவிஷன் பண்ண மாதிரி ஆகிடும். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்ட கொஸ்டின் நீங்கள் ரிவிஷன் பண்ண மாதிரி ஆகிடும். அதே மாதிரி டாப் 500 GK கொஸ்டினும் கவர் பண்ண மாதிரி ஆகிடும். So 2 in 1 purpose plus ஈஸியாகவும் முடிச்சிடலாம். அதுக்குன்னு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. இப்போ இந்திய அரசியலமைப்பிலிருந்து நான் ஒரு 5 5 கேள்வி நான் அடுத்தடுத்த பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3 நான் கொடுக்குறேன்னா அப்போ பாருங்களேன், அது ரொம்ப ஈஸியாக போய்டும்ல. நீங்கள் ஆமாம்ல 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 டக்கு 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 டக்குன்னு அது நீங்கள் அதை முடிச்சிடுவீங்க. அப்போ அந்த 500, ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் எப்போவுமே GK நம்ம வந்து ரெஃபர் பண்ணணும். அது அந்தந்த பாடம் படிக்கிறப்பே ரெஃபர் பண்ணிட்டா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போய்டும்ல. பின்னாடி ரிவிஷன் பண்ணும்போதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக போய்டும். ஓ இவ்வளோதானா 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 அப்படின்ட்டு நீங்கள் அந்த வீடியோ பதிவு பார்க்கும்போதே டக்கு டக்குன்னு முடிச்சிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம இப்போ இருந்தே, அதாவது நம்ம ஒவ்வொரு பாடம் முடிக்க முடிக்க அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் அந்த 5 5 கொஸ்டின்ஸாக ஒரு ஒரு பார்ட் பார்ட் பார்ட்டாக நம்ம பிரித்து ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணிட்டா அப்போ என்னோடய வேலையும் இங்கே முடிஞ்சிடும், உங்களோட வேலையும் அங்கேயே முடிஞ்சிடும். பின்னாடி ரிவிஷன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக போயிடும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இந்த top 500 GK question previous question பேப்பரில் வித்து எக்ஸ்பிளனேஷனோட வித்து ஸ்கூல் புக்கில் கேட்ட அந்த பாயிண்ட்ஸில் இப்போ நம்ம டெஸ்ட் வச்சும்போது நம்ம எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வித் எக்ஸ்பிளனேஷனோடவே உங்களுக்கு என்ன பண்ணிடும், வீடியோ கொடுத்துருவோம். நீங்கள் பார்த்து ரெஃபர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 10 10 வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா கேளுங்க, நம்ம டாப் 500 சம் சீரீஸ் நம்ம மேக்ஸ் கொடுக்கும்போது அந்த 500 சம் பிடிஎஃபாகவும் கொடுத்துட்டோம். நம்ம பிடிஎஃபாகவும் நம்ம நீங்கள் ரெஃபர் பண்ணிக்க நம்ம கொடுத்துட்டோம். அதே மாதிரி இந்த top 500 GK questions previous question paper கேட்டது, ஓகேங்களா? நான் எடுக்கிற வித் எக்ஸ்பிளனேஷனோட 10 10 வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னா அதை பிடிஎஃபாகவும் நம்ம கொடுத்துருவேன். அதை நம்ம பேட்சுக்குள்ளேயும் அனுப்பிச்சுட்ருவோம், நம்ம யூடியூப்புக்கும் அனுப்பிச்சுட்ருவோம். ஏன்னா அது ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் தான். எங்களோட எக்ஸ்ட்ரா ஒர்க் என்ன, அந்த எக்ஸ்பிளனேஷனை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்கூல் புக்லேருந்து கட் பண்ணி உங்களுக்கு அழகாக வித் எக்ஸ்பிளனேஷனோட கொடுப்போம். நம்ம அதை உங்களுக்கு நான் பிடிஎஃபாகவும் கொடுத்துருவேன். 10 10 வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் தான் கொடுப்பேன். ஏன்னா அது வந்து அதுக்கு நான் வந்து ஒவ்வொன்றையும் நான் வந்து பிடிஎஃப் வந்து அட்டாச் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. 10 10 முடிஞ்சுக்குமா அப்படியே கலெக்ட் பண்ணி ஒரே பிடிஎஃபாக கொடுத்துருவேன். நீங்கள் பார்த்து ரெஃபர் பண்ணிங்க. 10 இது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரே பிடிஎஃபாக வரும்ல, அது ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிங்க, ரொம்ப ஈஸியாக போயிடும். அப்புறம் பத்தாவது அடுத்த 10 நான் கொடுக்கும்போது 20 வீடியோ, 20 வீடியோங்கும்போது 100 கொஷின், அந்த 20மே ஃபுல்லாக மெர்ச் பண்ணி ஒரே பிடிஎஃபாகவும் கொடுத்துருவேன். அப்போ 30 40 அப்படிங்கிற மாதிரி 100 வீடியோ வந்ததுக்கப்புறம் டோட்டலாக வந்து பார்த்தோன்னா அதையும் மெர்ச் பண்ணி நான் கொடுத்துருவேன். நீங்கள் எக்ஸாமுக்கு நல்ல ரிவிஷன் பண்ணிக்கலாம்.
நீங்கள் முடித்த மாதிரியே தெரியாது. அதான் சொல்கிறேன்ல, முடித்த மாதிரியே தெரியாது. ஏன்னா சைட் பை சைட் நீங்கள் படித்த பாடங்களை தானே ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பார்க்குறீங்க. இப்போ புதுசாக போய் பார்க்கும்போது தான் எல்லாமே நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அடிப்படை உரிமைனா என்ன, ஐயோ அடிப்படை கடமைனா தெரியாது, நீதி பேரணைலாம் தெரியாது அப்படின்னு எல்லாமே புதுசாக கற்றுக்கிற மாதிரி இருக்கும். இதே அந்த பாடம் படிச்சிட்டிங்க, இப்போ அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது எவ்வளோ ஈஸியாக போயிடும். அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். அது இன்றைக்கி காலையில் தான் யோசிச்சேன் நான், என்ன பண்ணலாம், ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இவங்களுக்கு உள்ளே நுழைக்கணும். அப்போ இந்த இதில் அஞ்சு அஞ்சாக நுழைச்சோம்னா ரொம்ப ஈஸியாக போயிடும். அப்போ எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது ஜிகேல பயப்படவே தேவையில்லை. நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் இங்கே படிக்கிற ஒவ்வொரு பாடமும் நல்ல டெப்த்தாக படிச்சுட்டு அது ரிலேட்டடாக இருக்கிற ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரும் ரெஃபர் பண்ணியிருக்கீங்க. அப்போ புக்கில் இருக்கிற ஏதாவது எக்ஸ்ட்ரா தகவல் இருந்தால் கூட சேர்த்து இங்கே நீங்கள் பார்த்துக்கிறீங்கும் போது நம்மளை தாண்டி எப்படி GK question போய்டுன்னு பார்க்கலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ தமிழுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம், ஜிகேக்கும் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். மேக்ஸுக்கு மட்டும் நான் ஒரு வழி பண்ணுறேன். நீங்கள் ஒரு நாள் பொறுத்துங்க, மேக்ஸுக்கு மட்டும் நான் வேறு ஏதாவது ஐடியா பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணணுங்கிறது நான் இன்றைக்கி மதியத்துக்குள்ளே நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேக்ஸை பொறுத்தவரைக்கும், ஏன்னா இந்த 90 டேஸ் பிளான் ஃபாலோ பண்ணுறவங்க மேக்ஸ் நீங்கள் என்ன பண்ணணுங்கிறது நான் இன்றைக்கி மதியம் ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். மதியத்துக்குள்ளே ஒரு ஐடியா பண்ணி நான் சொல்கிறேன். அரை மைண்டில் இருக்குது அது. அது என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நீங்களும் அதை வந்து கரெக்டாக அதன்படி நீங்கள் பயணிக்கணுங்கிறதுல நான் சொல்கிறேன். நான் கிளியராக புரிஞ்சுங்களா? சரி, ஓகே. இப்போ இன்றைக்கி நம்ம என்ன சார், இன்றைக்கி எதுவுமே கொஸ்டின் நீங்கள் எதுவும் கேட்கலையா சார்னா, லாஸ்ட் குரூப் 4 கொஸ்டின் நேற்று நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன், 2022 குரூப் 4 கொஸ்டினில் கேட்டால் ஒரு 4-5 கேள்வி நம்ம படித்த பாடங்கள்லேருந்து ஏதாவது வந்திருக்கான்னு நம்ம வந்து பார்த்தோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, 2024 இப்போ இந்த வருஷம் நடந்துச்சு பார்த்தீங்களா குரூப் 4 கொஸ்டின், அந்த கொஸ்டினில் நாம் படித்த ஏதாவது பாடத்துலேருந்து ஏதாவது வந்திருக்கா சார்? ரெண்டே பாடம் தான் முடிச்சிருக்கோம், ஒரு இயல் ஒரு பாடம் முடிச்சிருக்கோம், GK பாடம் ஏதாவது வந்திருக்கானா? சரி பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இந்த கொஸ்டின் 2024 கேட்ட லாஸ்ட்டாக இந்த வருஷம் கேட்ட குரூப் 4 கொஸ்டின். ஓகேங்களா? இதுக்கு நீங்கள் ஆன்சர் நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள், சட்டப்பிரிவு 36லிருந்து 51 வரை அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் பற்றி கூறியுள்ளது. டாக்டர் PR Ambedkar இந்திய அரசியலமைப்புடைய புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு அதை சொல்லியிருக்கிறாரு. இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியும். நான் நடத்தும் போதே சொன்னேன், ட்விஸ்ட்டு வெப்பாண்டா, முடியும் முடியாது, உண்டு இருக்கு, இல்லை இருக்கு, உண்டு இல்லை, அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் நம்ம என்ன பண்ணுவாங்க, ட்விஸ்டட் வைப்பாங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்து ஆன்சர் நீங்கள் வந்து பண்ணுங்கள். இது நம்ம லாஸ்ட் 2024 கேட்ட குரூப் 4 கொஸ்டின் பாலிட்டியில். அடுத்து இந்த கேள்வியும் பார்த்துங்க, குரூப் 4ல் கேட்டது தான். எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? இதுவும் 2024 குரூப் 4 கொஸ்டின் கேட்டது தான். ஒரு பாடத்தில் 2 கேள்வி பாருங்கள், அழகாக பாலிட்டியில் கேட்டது 8 கேள்வி 9 கேள்வி தான். அது 2 கேள்வி நம்ம படித்ததுலேருந்தே வந்துருச்சு. இது பாருங்கள், தமிழில் திருச்சிராப்பள்ளிக்கு அருகில், ஐயோ ஆன்சர் ரிமூவ் பண்ண மாட்டேன். ஓகே, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் யார்? ரா இளங்குமரனார். இது உங்களுக்கு சாம்பிளுக்கு தான் நான் ஒரு 3 கொஸ்டின் எடுத்துகிட்டு வந்தேன். பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம படித்த ஏரியாவிலேருந்து கேள்விகள் கேட்கும்போது நம்ம அழகாக அதான் எந்த அளவுக்கு படிக்கிறங்கிறது பொறுத்து தான்.
ஒரு கொஸ்டின் பார்க்கும்போது இதெல்லாம் ரொம்ப ஈஸியே, இதெல்லாம் ரொம்ப ஈஸி. அந்த ஈஸிங்கிறது எப்படி உங்களுக்கு மைண்டுக்கு வருது? ஒரு பாடத்தை நீங்கள் தெளிவாக படிச்சிங்கன்னா அந்த கேள்வி ரொம்ப ஈஸி. என்றைக்குமே வந்து கொஸ்டின் கஷ்டங்கிறது எப்படி தெரியுமா இருக்கணும்? நம்ம படித்ததுலேருந்து கேள்வி கேட்டு கஷ்டமாக கேட்டிருந்தா அது கஷ்டம். ஒரு கொஸ்டினுக்கு கேள்விக்கே என்ன கேள்வினே அது தெரியல, அந்த பாடமே நான் படிக்கல, அப்போ அந்த கேள்வி நமக்கு தெரியாதான். உடனே நம்ம என்ன பண்ணிடுவோம், கொஸ்டின் கஷ்டம். டேய் நீ அந்த பாடமே நீ படிக்கலப்பா, படிக்காமல் எப்படி நீ கஷ்டம்னு சொல்கிற? அது அந்த பாடம் நீ படிக்கலன்னு தான் சொல்லுமே தவிர அந்த கொஸ்டின் எனக்கு கஷ்டம்னு சொல்லக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த கொஸ்டின் உங்களுக்கு கஷ்டமா? தமிழ் செம்மொழியை வந்து பார்த்தோன்னா எந்த வருஷம் அறிவிச்சாங்கிறது கஷ்டமா? ஈஸி. படிக்காதவங்களுக்கு தான் கஷ்டம். ஏன்னா அது என்னன்னே கேள்விப்பட்டிருக்க மாட்டேன், எங்கே இருக்குது ஏது இருக்குது தெரியலையே. அப்போ படிக்காதவனுக்கு தான் கஷ்டம், படித்தவனுக்கு அது ஈஸி. அதே மாதிரி தான் இந்த கொஸ்டினும். அரசு நெறிமுறை என்னடா இவ்வளோ பெருசு இருக்குது கொஸ்டின்னு, படித்தவனுக்கு ரொம்ப ஈஸி, படிக்காதவனுக்கு கஷ்டம். ஸோ அப்போ நம்ம படிக்கிற ஏரியாவை தெளிவாக படிச்சுக்கிட்டா அது ரொம்ப ஈஸி. கிளியரா? ஓகே, இந்த ஒரு 3 கேள்வி இருக்குது. இந்த 3 கேள்வி சும்மா ஆன்சர் கீழே பண்ணுங்கள். அது லாஸ்ட் கொஸ்டினுக்கு நீங்கள் உங்களுக்கு தெரியும். மீதி 2 கேள்விக்கு ஆன்சர் கீழே பண்ணுங்கள். இந்த டாப் 500 அப்படிங்கிற GK question series நாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஓகே, நான் மேபி இன்னையிலிருந்தோ இல்லை நாளையிலிருந்தோ ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். சைட் பை சைடாக கொடுத்து ஒரு பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணி அது அப்படியே ஒன்று ஒன்று ஆட் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் படித்ததை அப்படியே நீங்கள் பார்க்க போகிறீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுப்பீங்க. திரும்பி பார்த்தா டக்குன்னு 500 கொஸ்டின் முடிச்சுட்டு போட்டே பாடுறா, டக்குன்னு 500 கொஸ்டின் முடிச்சிட்டோம், 90 டேஸ் பிளானிங் முடிச்சுட்டோம், 500 கொஸ்டின் முடிச்சுட்டுங்க மாதிரி அவ்வளோ சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். நீங்கள் கவலையப்பட தேவையில்ல. ஓகேங்களா? இந்த 500 சம் இது வந்து பார்த்தா அப்படியே போயிட்டே இருக்கு. எவ்வளோ வரும்னு தெரியல எக்ஸாக்டாக, 500 நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? பட் அந்த ஜிகேல நீங்கள் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு ஒரு இதுவும் ஒரு நல்ல ஒரு சான்ஸாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இன்றைக்கி லைவ் இருக்குது, வந்து அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி லைவ் கிளாஸ் நிறைய அட்டன் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த 90 டேஸ் பிளான் ஃபாலோ பண்ணுறவங்க டெலிகிராம் சேனல் செப்பரேட்டாக இருக்குது, அதுக்குன்னு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் லிங்க். ஜாயின் பண்ணாதவங்க அதை ஜாயின் பண்ணிட்டு அந்த டெலிகிராமில் ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? Okay, thank you so much. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.